ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் ஆனந்த் பேசுகிறேன். உங்களுக்கு ஆனந்த கோடி வணக்கம். ஒரு அருமையான பௌர்ணமி தினத்தில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பேரானந்தம். இந்த நாள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க கொள்ளக்கூடிய ஒரு ரகசியம் என்னென்னா, மார்வாடிகள் சேட்டுகள் எப்படி பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக செல்வந்தர்களாக இருக்கிறாங்க, அதே போல் டாட்டாவும் பிர்லாவும் எப்படி செல்வத்தை பெருக்குனாங்க அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். இந்த ரகசியம் எல்லாம் பல சித்தர்களையும் பல பெரிய மகான்களிட்டிருந்தும் நான் நேரடியாக கற்று கொண்டதை தான் இங்கே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கவே போகிறேன். அதை பணவளக்கலை அப்படிங்கிற பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் பணவளக்கலை அப்படிங்கிற ஒரு ஆடியோ புத்தகம் மூலமாகவும் நாங்கள் வெளியிட்டுருக்கோம். தொடர்ந்து பல பேர்த்தின் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த நல்ல மாற்றங்களை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கவே போகிறேன். அதாவது பெரிய பெரிய அளவில் செல்வந்தர்களாக இருக்கிறவங்க அவங்க மாதம் மாதம் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு பங்கை எடுத்து வச்சு அந்த மாதமுமே முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நேரடியாக போய் அன்னதானம் செய்கிறாங்க. ஸோ இந்த அன்னதானம் செய்வதன் மூலமாக வயிறு நிறையா சாப்பிட்டு மனதார அவங்க ஆசீர்வதிப்பதன் மூலமாக அவர்கள் செல்வந்தர்களாக மேலும் மேலும் உயர்கிறார்கள். அதுபோலவே அவர்கள் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தில் நல் நறுமணமும் நல்ல வெளிச்சமும் நற்சொற்களும் நல்ல வெளிச்சம் இருக்க மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த அமைப்பை ஏற்படுத்துறதுனால லட்சுமி கடாட்சம் வருது. லட்சுமி எங்கே வருவா? எதிலும் சுத்தம் எங்கும் சுத்தம் இருக்கிற இடத்துல லட்சுமி கடாட்சம் வரும். அந்த மாதிரி உங்களை சுற்றியும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா சோடசக்கலை. ஆம், தேய்பிரையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடியது 15 திதிகள். அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரக்கூடிய 15 திதிகள். இந்த திதிகளைத்தான் கலைகள் என்று சொல்வார்கள். இந்த 15 திதிகள் தான் நமக்கு தெரியும். ஆனால் 16வது ஒரு திதி இருக்கு. அந்த 16வது திதி தான் 16வது கலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த கலை தான் சோடசக்கலை. காட் GOD அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜெனரேட்டர், ஆப்ரேட்டர், டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர் தான் GOD. ஒருத்தர் உருவாக்குவார், ஒருத்தர் காப்பார், ஒருத்தர் அழிப்பார். இவங்களைத்தான் திருமூர்த்தி என்று சொல்லுவார்கள். இந்த சோடசக்கலை என்பது பௌர்ணமி முடியுதுன்னு வைங்க, முடியறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியும் முடிந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியும் இருக்கக்கூடிய 3 மணி நேரத்தில் சுமாராக 5 வினாடிகள் இந்த திருமூர்த்தியின் ஆளுமைக்கு இந்த மொத்த உலகமும் உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களும் ஆள்படும். அந்த நேரத்தில் நீங்கள் மனதளவில் மனப்பூர்வமாக நம்பிக்கையாக எதை நினைக்கிறீர்களோ அதை சத்தியமாக நிச்சயமாக அடைவீர்கள். அதுதான் சோடசக்கலை அப்படிங்கிறது. அதாவது அமாவாசை முடியுது, பௌர்ணமி முடியுது அப்படின்னா அதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியும் அதற்கு 2 மணி நேரத்துக்கு அப்புறமும் வரக்கூடிய 3 மணி நேரத்தில் சுமாராக 5 நொடிகள் திருமூர்த்தியின் ஆசீர்வாதம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். அந்த 3 மணி நேரம் மன தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் வடகிழக்கு பார்த்து தரை விரிப்பில் உட்கார்ந்து மனப்பூர்வமாக நெற்றி பொட்டியில் கவனம் வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று பணம், பெயர், புகழ், குடும்ப நிம்மதி, சமுதாய நிம்மதி, சமுதாய வளர்ச்சி அப்படின்னு எதை மனசில் நினைக்கிறீங்களோ அதில் ஏதோ ஒன்று மனசில் நினச்சிட்டு தொடர்ந்து இந்த 3 மணி நேரம் பிரார்த்தனை செய்யுங்கள். முதுகுத்தண்டு நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து இவ்வாறு வைப்பதனால் நீங்கள் நினைக்கும் காரியம் மிக விரைவில் உங்களுக்கு வந்து அடையும் அப்படிங்கிறதான் இந்த சோடசக்கலையே. இந்த சோடசக்கலையை தொடர்ந்து செய்யுங்க. முதல் மாதம் செய்து வெற்றி அடைந்தவர்கள் இருக்கிறார்கள், தொடர்ந்து இதை செய்து கொண்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. மார்வாடிகளும் சேட்டுகளும் தொடர்ந்து இதை செய்கிறார்கள். அவர்கள் செல்வத்தை வாழ்த்துகிறார்கள். அதனால் அவர்கள் கோடான கோடி செல்வத்துடன் வாழுகிறார்கள். அதே ரகசியத்தை நீங்களும் செய்யுங்கள், செல்வந்தர்களாக மாறுங்கள். நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பைத்தான் பணவளக்கலை பயிற்சியின் வகுப்பு மூலமாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள 9790044225 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் தான் பேசுவேன். அதன் மூலமாக உங்களுக்கு வழி நடத்தவும் தயாராக இருக்கும். இந்த வீடியோ மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து போடுவோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதே வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். செல்வந்தர்களாய் மாறலாம். பண வள கலையின் மூலமாக இந்த சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவோம். ஆரோக்கியமான செல்வத்துடன் வாழுவோம். உங்களுக்கு Trinity திருமூர்த்தியின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நன்றி.